بسم الله الرحمن الرحيم.
ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்வான நோக்கத்தோடு தொடர்ச்சியாக அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களை நாம் மனப்பாடம் செய்வதின் மூலமாக, அதை அறிந்து கொள்வதின் மூலமாக, அதை புரிந்து கொள்வதின் மூலமாக, அதை விளங்கி அதன்படி அமல் செய்வதின் மூலமாக நமக்கு சொர்க்கம் கிடைக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது அல்லாஹ் என்ற திருநாமம்தான். அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு பெயர்தான் அல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய வார்த்தை. இப்போ அல்லாஹ் என்ற அந்த வார்த்தை அல்லாஹ்விற்கு மட்டுமே சொந்தமானது. அவனை மட்டும்தான் நாம் வணங்க வேண்டும். அல்லாஹ் அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இருக்கின்ற மற்ற பெயர்களெல்லாம் இந்த பெயர்களை அலங்காரப்படுத்தக்கூடியதாக, இந்த பெயருக்கு தக்கவாறு தான் அவைகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அனைத்து விஷயங்களும் அல்லாஹ் என்ற அந்த பெயருக்கு சிறப்பை தரக்கூடியதாகவே அமைந்திருக்கின்றன. அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் வதூத் இவைகள் அனைத்துமே அல்லாஹ் என்ற மிகப்பெரிய ஒரு சிறப்புமிக்க இந்த பெயரை கொண்டுதான் மற்றவைகளெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த பெயர்களில் மிகவும் முக்கியம் வாய்ந்தது அல்லாஹ் என்ற அந்த வார்த்தை தான். அல்லாஹ் என்ற பெயரை சொல்லப்படும் போது நம்முடைய உள்ளத்தில் இரையச்சம் பயம் ஏற்பட வேண்டும். அல்லாஹ் தான் நம்முடைய இறைவன், நம்மை படைத்தவன், உணவளிக்கக்கூடியவன் என்ற சிந்தனை நம்மிடத்திலே வர வேண்டும். அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. அவைகளில் நாம் சிலவற்றை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தையில் அலிஃப்லாம் சேர்ந்திருக்கிறது. அனைத்து மற்ற பெயர்களிலும் அலிஃப்லாம் சேர்ந்திருக்கிறது. அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் ஜப்பார், அல் சத்தார் என்று சேர்ந்திருக்கிறது. இருந்தாலும் நாம் அழைக்கும் பொழுது யா ரஹ்மான், யா ரஹீம், யா சத்தார் என்று அழைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்ற வார்த்தையை நாம் கூறும் பொழுது அலிஃப் லாமை சேர்த்து தான் கூப்பிடுவோம். யா அல்லாஹ் எழுதும் பொழுதும் சரி யா அல்லாஹ் என்று தான் எழுதும். இறைவனை நாம் அழைப்பதாக இருந்தாலும் யா அல்லாஹ் என்று தான் நாம் அழைக்கிறோம். இந்த அலிஃப் லாம் என்ற வார்த்தை அந்த ஹர்ஃப் அதிலிருந்து வெளியேற்ற முடியாது, அது சேர்ந்து தான் வரும். இந்த பெயர்களில் அல்லாஹ் என்ற இந்த பெயரில் அல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அதிலே அலிஃப் லாம் மட்டும் பிரிக்கவே முடியாது. நான் அது இணைந்தே இருக்கும். நாம் இறைவனை அழைக்கும் பொழுதும் யா அல்லாஹ் என்று தான் அழைக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு இருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல திக்ர்களை கூறியிருக்கிறார்கள். அந்த திக்ர்களை கூறும் பொழுது கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் என்ற வார்த்தையை அதிகமாக சேர்த்து கூறியிருக்கின்றார்கள். சுபஹான் அல்லாஹ் என்று சொல்கிறோம். சுபஹான் அல்லாஹ்விலே அல்லாஹ் இணைக்கப்பட்டிருக்கிறது, அல்லாஹ் என்ற வார்த்தை இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறோம், அதிலே அல்லாஹ் இருக்கிறது. அல்லாஹ் அக்பர் என்று கூறுகிறோம், அதிலே அல்லாஹ் இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று சொல்கிறோம், அதிலேயும் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா லா, அதிலே நம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளிலும் அல்லாஹ் என்ற வார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று திருமறை குர்ஆனை நாம் ஓதும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று கூறுகிறோம், அதிலும் அல்லாஹ் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சூறாக்களை நாம் ஓதும் என்ன செய்கிறோம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அதிலேயும் அல்லாஹ் என்ற வார்த்தை கூறப்பட்டிருக்கிறது. இப்படியாக அல்லாஹ்ங்கிற வார்த்தை அதிகம் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் என்று சொல்லப்படும் போது நம்முடைய உள்ளத்தில் பயம் ஏற்பட வேண்டும். அதையும் அல்லாஹ் தாலா சூரத்துல் அன்ஃபால் 8வது சூறாவினுடைய 2வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும். இறை நம்பிக்கையாளர்களுக்கு முன்னால் இன்னமல் முஃமினூன அல்லதீன, உண்மையான இறை விசுவாசி யார் என்றால் அவர்களுக்கு முன்பாக அல்லாஹ் என்று சொல்லப்பட்டு விட்டால், இதா துக்கிரல்லாஹ், அல்லாஹ் என்று கூறப்பட்டு விட்டால், அல்லாஹ் பற்றி பேசப்பட்டால் வஜிலத் குலூபும், அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கும், பயந்து அதிர்ந்து போவார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். இப்போ அல்லாஹ் என்ற அந்த வார்த்தை இருக்கிறதே நம்முடைய உள்ளத்தில் பயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்றுதான் ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் ஒரு ஹதீஸிலே ஒன்று சேர்கிறார்கள் தீமை செய்வதற்காக. தீமை செய்கின்ற அந்த நேரத்திலே அந்த பெண்மணி அந்த ஆணை பார்த்து சொல்கிறாள், இத்தகில்லா, நீ அல்லாஹ்வை பயந்து கொள், இத்தகில்லா, நீ அல்லாஹ்வை பயந்து கொள் என்ற அந்த வார்த்தை அந்த ஆணுடைய மனதிலே ஆழமாக பதிந்து அந்த தீமையிலிருந்து விடுபட்டு விலகி சென்று விடுகிறார் என்பதை ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் என்ற அந்த வார்த்தை கூறப்படும் பொழுதே ஒரு அடியானுடைய உள்ளத்தில் பயம் ஏற்பட வேண்டும், அச்சம் ஏற்பட வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹ் தாலா அவ்வளவு ஒரு மகத்துவமிக்க அல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய வார்த்தை நமக்கு அல்லாஹ்வுடைய பெயர்களில் முதலிடம் பெற்றிருக்கிறது. எனவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளின் மூலமாகவும் அல்லாஹ் என்ற அந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய அல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் பயம் ஏற்பட வேண்டும், அச்சம் ஏற்பட வேண்டும். அதே போன்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். சூரத்து தாஹாவில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னனி அலல்லாஹ், நான் தான் அல்லாஹ் இருக்கிறேன், அனியபூதன், என்னை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள், வணங்குவதற்கு தகுதியானவன் நான் மட்டும்தான், என்னை வணங்குங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹ் இறைவனை ஒருவனை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும் என்பதையும் சுட்டி காட்டுகிறான். எனவே நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹ்வுடைய திருப்பெயர் அல்லாஹ் என்று சொல்லப்படும் பொழுது வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த பெயரை அறிந்து கொள்ள வேண்டும், விளங்கி கொள்ள வேண்டும். அதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு நாம் அல்லாஹ்வுடைய அந்த திருநாமங்களை, அழகிய திருநாமங்களை கூறி அல்லாஹ்வை அழைக்க வேண்டும். அப்போ அல்லாஹ்வுடைய அஸ்மா ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய திருப்பெயர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெயர்களில் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக அல்லாஹ் என்ற வார்த்தை இருக்கின்றது. அந்த பெயர் தான் மிகவும் மகத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கின்றது. அதேபோல் அல் இலாஹ் என்று சொல்லப்படக்கூடிய வார்த்தையும் அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்று. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிறான், இன்னமா இலாஹுக்கும் இலாஹ் வாஹித், உங்களுக்கு ஒரே ஒரு இறைவன் தான். இலாஹ் என்று சொன்னால் வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான், வணக்கத்தை வணங்குவதற்கு தகுதி பெற்றவன் அவன் மட்டும்தான் என்று அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அதே போல் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக, லா இலாஹ இறைவனே இல்லை என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான், உன்னை தவிர. அதே போன்று இலா என்பது வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை நான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக அல்லாஹ் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனிலே இந்த அல்லாஹ் என்ற வார்த்தை கிட்டத்தட்ட 2600 தடவைக்கு மேல் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ் திருநாமங்களில் முதலாவது நாம் பெயராக இருக்கக்கூடிய அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு நாம் பயப்பட வேண்டும், அஞ்ச வேண்டும், அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும். அந்த அர்த்தங்களை புரிந்து மனதிலே பதிய வைத்து அதன் அடிப்படையில் நாம் அமல் செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா நம்முடைய அமல்களை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய திருநாமங்களை அறிவோம், புரிவோம், அந்த அடிப்படையிலே அமல் செய்வோம். அப்படிப்பட்ட அமலை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.